Hi friends, welcome to my channel. என்னங்க தீபாவளி பக்கத்தில் வந்துருச்சு, என்ன ஸ்வீட் செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? யோசிக்கவே வேணாங்க. இந்த bread halwa செஞ்சு பாருங்க, வீட்டில் இருக்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம பிரெட் பாக்கெட் ஒன்று வாங்கிக்கிட்டோங்க. இந்த மாதிரி பிரெட்டு பீஸை நாலாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வடை சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் பீசஸ் எல்லாம் நல்லா சேர்த்துக்கலாம். இதில் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெட்டு சீக்கிரமாகவே வெந்துருங்க. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கனாலே போதும். இந்த மாதிரி ப்ரெட்டு நல்லா கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் வரணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும், அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க, நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட்டை இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. முந்திரி, திராட்சை, நெய் இது எல்லாமே உடம்புக்கு நல்லதுங்க. பேக்கரியில் குழந்தைங்களுக்கு கண்ட கண்ட ஸ்வீட்ஸ்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வீட்டிலையே நீங்கள் செஞ்சிங்கன்னா ஹைஜீனிக்காகவும் இருக்கும், ரொம்ப சத்தான பொருளையும் சேர்த்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு நீங்கள் எடுத்து வச்சுருக்க பிரெட் ஸ்லைசஸ்க்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரையில வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு, பால் நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நீங்கள் பொரிச்சு வச்சுருக்க பிரெட் ஸ்லைசஸையும் இதில் சேர்த்துக்கோங்க. ப்ரெட்டை நல்லா பாலில் டிப் பண்ணி விடுங்க. ப்ரெட்டு நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ப்ரெட்டெல்லாம் நல்லா கரைஞ்சி halwa பதத்துக்கு வந்துருங்க. இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக halwa ரெடி ஆகிட்டே இருக்குது. வாணலியில் எங்கேயுமே ஒட்டாத அளவுக்கு வரும்போது தான் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு halwa ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா போதும், சுவையான bread halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.